அதிமுக சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் நடைபெற்றது. அதிமுக மனித சங்கிலி போராட்டம் குறித்து சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் எம்.கே.யு. அசோக் தலைமையில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம் சென்னை திருவான்மியூரில் உள்ள தனியார் மன்றத்தில் நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் we. Saroja, Velachery முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம்.கே. அசோக், அம்மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதி மற்றும் வட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் அசோக் பேசும்போது, தமிழ்நாட்டு மக்களின் சொத்து வரி உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பதற்கும், 3 முறை மின்கட்டண உயர்வுடன் இனி ஆண்டுதோறும் மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்ற அறிவிப்புக்கும், பால் பொருட்களின் விலை பலமுறை உயர்வும் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை உயர்வுக்கும், நியாய விலைக்கடைகளில் குறித்த நேரத்தில் பொருட்கள் வழங்கப்படாததை எதிர்த்தும், தமிழ்நாடு முழுவதும் நாம் எதிர்க்கட்சி சார்பில் வருகின்ற அக்டோபர் 8ஆம் தேதி மனித சங்கிலி போராட்டம் நடத்த வேண்டுமென அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி அவர்கள் கூறியுள்ளார். அதனால் தலைவரின் அறிவுரைப்படி வருகின்ற அக்டோபர் 8ஆம் தேதி மனித சங்கிலி போராட்டம் நடக்கும். இதில் கட்சியின் பகுதி மற்றும் வட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் அசோக் கூறினார்.
174, 174ல ரெண்டு வட்டங்கள் தான், ரெண்டு வட்டங்கள் சேர்த்து 175 தான், மூணு வட்டங்களா இருந்தா மூணு வட்டங்கள். இளைஞரணி மாவட்ட செயலாளர் முருகன் அவர்களே.
களப்பணி ஆற்றிட எனக்கு வாய்ப்பளித்த அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய பணி குறிப்பாக அதிலே பார்த்தீங்கன்னா அக்டோபர் 30 தீபாவளி, அதையும் சேர்த்துக்கிட்டோம்னா இந்த கூட்டத்தை வருகை புரிந்த கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரி லோகவதி அவர்களே, அன்பு நாயக்கி அவர்களே, சுமதி அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அந்த ஸ்நாக்ஸ் கொடுக்கறத ஒரு நிமிஷம் கொஞ்சம் நிறுத்திருக்கிறேன். நாங்க முடிச்சிட்ட பிறகு அதன் பிறகு பொறுமையா சாப்பிடலாம். ஏன்னா கவன சிதறல் ஏற்படுகிறது. நம்ம.